Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் சொந்த வீடுகளை வைத்திருப்பவர்களுக்கான காணொளி தான் இது. அதாவது இலங்கையில் சொந்த வீடுகளை வச்சிருக்கிற வெளிநாட்டவர்களுக்கான ஒரு முக்கியமான காணொளி. ஏன் நான் இந்த காணொலியை போகிறேன்னு சொன்னால், இலங்கையில் அண்மை காலத்தில் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இலங்கையில் தற்சமயம் இந்த வீடுகள் தொடர்பான பல மோசடி சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும், இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற ஈழத்தமிழர்கள் இலங்கையில் வந்து தங்களுக்கான அழகிய வீட்டை சில பேர் கட்டி வைத்து கொள்வார்கள். கட்டிட்டு தங்களுடைய உறவினர்கள்ட்ட அதை பொறுப்பாக கொடுத்துட்டு வெளிநாடுகளில் வசித்து வருகிறார்கள். அந்த வகையில் கொழும்பில் பொரள பகுதியில் ஒரு வைத்தியர் ஒருவர் வசித்து வந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு அடுக்குமாடி வீட்டை கட்டி அதில் குடியிருந்திருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய அவசர ஒரு தேவைக்காக, அதாவது ஆஸ்திரேலியாவில் பணியாற்றுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருக்கிறார். அவர் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றதன் பிற்பாடு இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய கொழும்பில் இருக்கிற பொரள வீட்டு பகுதிக்கு வந்திருக்கிறார். அந்த இடத்துல வந்து பார்க்க அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று காத்திருக்கிறது. அவருடைய வீடு உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கு. அதாவது அவருடைய வீடு திறந்த நிலையில் இருக்கு அவருடைய வீட்டு கதவுகள். அவர் போய் உள்ளே பார்க்குறார். அந்த சமயம் ஒரு பெண்மணி ஒரு ஆள் இருக்கிறார். உண்மையிலேயே அந்த பெண்மணி அதிர்ந்து போகிறா. அந்த வைத்திய பெண்மணி அந்த உள்ளே இருந்த அந்த பெண்மணிகிட்ட கேட்குறார், நீங்கள் யார், என்னென்று இந்த வீட்டுக்குள்ளே வந்த நீங்கள் என்பது தொடர்பாக. அந்த பெண்ணை பார்த்தோன்னே இந்த பெண்மணி புரிந்து கொள்கிறா, அவள் ஒரு வெளிநாட்டு பெண்மணி என்று. அந்த வகையில் அவர்கிட்ட வினவிய போது அவர் சொல்கிறார், நாங்கள் வந்து இந்த வீட்டிற்கு வாடகைக்கு வந்து எடுத்து வந்திருக்கிறோம் என்றவாறு அந்த பெண்மணி கூறுகிறார். உண்மையிலேயே அந்த பெண்மணி வந்து பங்களாதேஷை சேர்ந்த பெண்மணி. அவருடைய கணவர் வந்து பங்களாதேஷுக்கான இலங்கை தூதரகம், அதாவது இலங்கையில் இருக்கிற பங்களாதேஷ் தூதரகத்தில் வேலை செய்கிறார் அவருடைய கணவர். அந்த வகையில் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், மேலதிக விடயங்களை பற்றி வினாவி நீங்கள் வாடகைக்கு பெற்றுக்கொண்டதற்கான ஆவணங்களை காண்பிக்கும்படி அந்த வைத்திய பெண்மணி கூறுகிறார். அவரும் வந்து ஒரு ஆவணத்தை காண்பிக்கிறார். அந்த ஆவணம் வந்து உண்மையிலேயே ஒரு போலியான ஆவணம் என்பது பிற்பாடு தெரிய வருகின்றது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால், யாரோ ஒருவர் அந்த வீட்டை திறந்து இந்த பெண்மணி வைத்திய பெண்மணி இல்லாத சந்தர்ப்பத்தில் அதை வாடகைக்கு விட்டிருக்கணும். ஒரு வெளிநாட்டு பெண்மணி என்றபடியாக அவர் வந்து இந்த வாடகைக்கு பெற்று அந்த அடுக்குமாடி வீட்டில் வந்து குடியிருந்திருக்கிறார். இது தொடர்பாக போலீசார்கிட்ட வந்து முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகினோம். அண்மை காலத்தில் இலங்கையில் வந்து இந்த வீடுகள் சம்பந்தப்பட்ட பல மோசடி சம்பவங்கள் பதிவாகியிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், போலி ஆவணங்களை பயன்படுத்தி வெளிநாட்டில் இருக்கிறார்கள்ன்ற வீடுகளை இன்னொரு ஆளுக்கு விற்கிறது மற்றும் வெளிநாட்டுக்காரர் நீங்கள் வடிவாக பார்த்துருங்கன்னு சொல்லிட்டு போன வீட்டை வாடகைக்கு விட்டு பணத்தை சம்பாதிக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வாடகைக்கு விடைக்கு அந்த வீட்டை வந்து உயர் வாடகைக்கு விடுவார்கள். ஏன்னா வெளிநாட்டுக்காரர் இங்கே வீட்டை கட்டிக்க பார்த்து பார்த்து மிகவும் அழகாக செய்வார்கள். அதன் வகையில் ஒரு நிறைய ஒரு வாடகையை பெற்றுக்கொள்கிற நோக்கத்தில் வந்து இங்கே இருக்கிற உறவுகள் விட்டுக்கொள்வார்கள். நான் எல்லாரையும் குறிப்பிடையில் சிலர் வந்து தங்களுடைய சொந்த வீடுகளை போன்று வெளிநாட்டில் இருக்கிற தங்களுடைய உறவினர் வீட்டையும் வந்து பார்த்து கொள்வார்கள். சில வெளிநாட்டு உறவுகள் என்ன செய்யணுமெண்டா, எங்களை வீட்டை நீங்கள் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க என்று சொல்லிட்டு மாதம் மாதம் வீ இங்கே காசு அனுப்புபவர்களையும் எனக்கு தெரியும். அந்த வகையில் சில பேர் என்ன செய்யணுமெண்டா, வெளிநாட்டில் வந்து இருந்து கொண்டு இங்கே வீட்டை கட்டிட்டு அதை வந்து ஒரு காணொலியை எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றினோம். அதை பார்த்துட்டு பல கொள்ளை சம்பவங்களும் அண்மை சம்பவங்களில் இடம்பெற்றிருக்கு. அண்மை காலங்களில் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றதன் காரணமாக இலங்கை போலீசார் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியை விட்டிருக்கணும். நீங்கள் அப்படி வீடுகளை கட்டிட்டு இந்தந்த இடங்களில் என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்ற காணொலிகளை எடுத்து போடுற பட்சத்தில் அது வந்து திருடர்களுக்கு இலகுவானதாக அமையும் என்றவாறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.